உடைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். உன் கட்சி உடைஞ்சு நார் நாரா போயிட்டு இருக்கப்பா. இப்ப எனக்கு கிடைக்கிற தகவல் காளியம்மா சகோதரியே போறதா தகவல். முடிஞ்சா தடுத்து பாரு, உனக்கு தகவலா குழு கொடுக்குறேன். என்ன நீ நம்ம குழு கொடுக்குறேன் உனக்கு கூட உடைச்சு பாரு, நீ உடைஞ்சு போயிட்டு இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? நிஜமாவா?
அவர் யாரு? சமூக நீதியினுடைய தலைவர். ஒரு 80 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தவர். அவர் பேரை வைக்காம உங்க ஆத்தா பேரை வைக்க முடியும்? ஏற்கனவே ஒரு ஃபுல் அடிப்பார்னு கேள்விப்பட்டேன். இப்போ இரவும் பகலும் பகல் குடிக்காரனா நைட்டு குடிக்காரனா மாறி சீமா கதறான்.
குடிச்சுட்டா பேசுறாங்க.
டெல்லியில இருந்தார், பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி இடிச்சு பொட்டலாக்கிட்டு போயிட்டாங்க. அதே நிலைமை உருவாகும். தெண்ட காசு, மக்கள் காசு.
நீ தமிழினத்துக்காகவே பாடுபடுற, உலக தமிழினத்தினுடைய நாம் தமிழர் கட்சி உலக நாம் தமிழர் கட்சின்னு வை. சீப்பு ஆதித்தனார் தொடங்கின அந்த கட்சியை கடை வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கு தானே. திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் சொன்னார்ல, குழியை தோண்டி சீமானை புதைச்சு விட்டார்.
என்ன சார் சொல்றீங்க?
உண்மை முடிஞ்சு போச்சு அன்னைக்கூட. இப்ப என்ன நடக்குது? நாடு முழுவதும் இந்த நஞ்சாங் குஞ்சாங் பூரா தெரிஞ்சான் பாருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வழக்கம் போல் seeman, உங்களுடைய விஷயத்தை மறக்க முடியாது. பேனா உடைப்புன்னு சொல்லும்போது நீ கடுமையாக நேரடியாக வினையாற்றுனீங்க. அவன் இல்லைன்னு மறுக்கும்போது வீடியோலாம் போட்டு அந்த டைமில் பெரிய பெரிய அளவுக்கு நீங்கள் தான் எதிர்வினையாற்ற தெரியுது. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் பல பேர் வந்து vijay கட்சிக்கு போகிறதுனால அதை கேட்கும்போது அதை டைவெர்ட் பண்ணுற விதமாக மறுபடியும் நான் ஆட்சிக்கு வந்தால் கலைஞர் சார் உடைப்புன்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
வெட்டி பேச்சு, வீணர் பேச்சு, சீமானின் பேச்சு ஒரு வெட்டித்தனமான பேச்சு. அரசியல் களத்துல தினசரி ஏதாவது பொய்யை சொல்லி ஊடகங்களில் பெயர் வர வேண்டும். தினசரி பொய் மூட்டை அவுத்து விடக்கூடிய ஆளா இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இன்றைய தினம் seeman கட்சிக்கு யாருக்கு ஆப்பு வச்சுட்டாரோ இல்லையோ, vijay ஆப்பு வச்சுட்டார்.
என்ன சார் சொல்கிறீங்க?
சரியான ஆப்பு. இந்த ஆப்புல புள்ள நகல முடியல. ஆப்பு வச்சா சில பேர் நகல்வாங்க, நகல முடியாம vijay ஆப்பு. இப்போ vijay கட்சி தொடங்குனது
ஆனால் seeman சகோதரருக்கு வாழ்த்துன்னு சொல்லியிருக்காரே.
நம்ம அண்ணன்னு சொல்லவே இல்லையே. அண்ணன்னு சொல்லியிருக்கணும்ல. நீ தம்பி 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 மூச்சுக்கு 300 தடவை தம்பி என் தம்பி விஜய்ன்ற, ஏன் அன்னை seeman சொல்லியிருக்கணும்ல vijay. அப்பதானே சரியா இருந்திருக்க. போற போகல சகோதரர், அது யாரையும் சகோதரர் சகோதரன் சொல்லிட்டு போகலாம்.
அதனால் இப்போ ஆப்பு என்ன நினைச்சார் vijay வர்றதுக்கு முன்னாடி ஒரு அணையை போட்டார்.
ம்.
நீங்கள் பார்த்துக்கலாம், என் தம்பி வர போகிறேன், என் தம்பி வர போகிறேன், என் தம்பி வர போகிறான்னு பாட்டாக படித்து என் தம்பி என்னை ஏற்றுக்கிடுவான் அப்படின்னு சொல்லி ஊரு ஊரான் தம்பி தம்பி தம்பின்னு எங்கே இருந்தா அந்த தம்பி வர்றான் நம்மளாம் பார்த்தா தம்பி வந்த அன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பு வச்சுட்டாரு. பெரியாதிடலுக்கு vijay போன அன்னைக்கே விஜய்க்கு seeman வந்து vijay ஆப்பு வச்சுட்டாரு. அன்றைக்கே 50% முடிஞ்சு போச்சு. திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் சொன்னார்ல, குழியை தோண்டி சீமானை புதைச்சு விட்டார்.
என்ன சார் சொல்றீங்க?
இதான் உண்மை, முடிஞ்சு போச்சு அன்னைக்கோட. இப்போ என்ன நடக்குது? நாடு முழுவதும் இந்த நஞ்சாங் குஞ்சாம் பூரா தெரிஞ்சான் பாருங்க, இவனை பூரா ஏமாற்றி, சின்ன பேரை பூரா ஏமாற்றி, நான் பிரபாகரன் கூட சுட்டேன், பிரபாகரன் கூட சுட்டேன்னா சப்பாத்தி சுட்டையா, என்னடா சுட்டேன்னு கேட்டாங்க. இப்போ நீ பார்த்த ஆளை பார்த்தா சுட்டது மாதிரி தெரியலையடா, என்னடா சுட்டேன்னு அவன் கட்சிக்காரனை கேட்டு, ஏற்கனவே vijay வர்றதுக்கு முன்னாடியே மதுரையில் எந்த ஒரு கட்சி மதுரையில் உடையக்கூடாது.
ஆ ஆ
ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் மதுரை, அரசியல் தலைநகர் மதுரை. நீங்கள் அரசியல் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஊர் சென்னை தமிழகத்தின் தலைநகராக இருக்கலாம், ஆனால் மதுரை வந்து எப்பயுமே ஒரு அரசியலில் இடப்படக்கூடிய ஊர். மதுரை மத்திய தொகுதியில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்க ஆட்சியை பிடிப்பாங்க. இது பொதுவான ஒரு கணிப்பு. மதுரையில் ஒரு கட்சிக்கு பிரச்சனை வரக்கூடாது. நான் ஜோதிடம் சொல்லலை, மதுரை மக்களுடைய அரசியல் தீர்ப்பு அப்படி இருந்திருக்கு, தெளிவான தீர்ப்பாக இருக்கும். மதுரையில் வெற்றிமாற உடைச்சிட்டார்.
வெற்றி குமரன்.
வெற்றி குமரனா அவர் உடைச்ச உட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுகளை பூரா திரட்டி சென்னையில் ஒரு பேட்டி கொடுத்து பேட்டியில் முகத்திரையே கிழிச்சிட்டார். கிளிகிளின்னு கிழிச்சிட்டாரு. கிழிச்சதுக்கு பின்னாடி தேவையில்லாமல் பாண்டியன் சர்ச்சையை கிளப்பி பசும்பொல்ல அடி வாங்கி மிதி வாங்கி தெருவில் திரிஞ்சு ஓடி முட்டையடி மலை அடி. இப்போ கேட்டால் கடைசியில் நரி குடிக்க எங்கே இருக்காரங்க, மலத்தை கூட எரிஞ்சோம்னு சொல்கிறாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
என்னமோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு எல்லாம் பட்டு திருந்தாத ஒரு ஜென்மம். விஜயலட்சுமி இன்னைக்கு கூட பேசிட்டு தானே இருக்கு.
ம் ம்
அதை உன்னால அடக்க முடியுதா? அடக்க முடியல, ஏன் அடக்க முடியலன்னு கேளு. அதுக்கு துரோகம், பச்சை துரோகம். நீ பக்கத்தில் புதுசு புதுசாக காளியம்மா எங்கே காணாப்ப, காளியம்மா அக்கா உட்கார வச்சு பேட்டி விடிய விடிய கொடுப்பேப்பா.
ஆமாம்.
இப்போ புதுசு புதுசாக ஆளை இறக்கி என்கிட்ட ஆள் இருக்கிற மாதிரி காட்டுற. ஆனால் விஜயலட்சுமி பயிற்சி கடந்து போகணுன்ற, நீ கடந்து போகிற இடமா அந்த அம்மாவுக்கு தப்பு பண்ணியிருக்க. அதனால் அவர் வந்து இப்போ vijay என்ன செஞ்சு விட்டாருன்னு கேட்டால், அவர் வந்து பெருசாக ஒன்றும் ஜொலிக்க போகிறது இல்லை. அரசியலில் அவர் ஒன்றும் ஜொலிக்க போகிறதில்ல. யாரால் அவர் இறக்குமதி செய்யப்பட்டார் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் இறக்குமதி செஞ்சாங்க பாருங்க vijay, அவங்களுக்கு இப்போ ஒரு ஆப்பு.
தமிழ்நாடு கூட இருக்கக்கூடிய seeman கட்சிக்காரன் கூட தினசரி ஆயிரக்கணக்கான ஓவி சேர்ந்துட்டான். இப்போ seeman கட்சி ஜீரோ தான். நான் சொல்கிறேன், என்னுடைய அரசியல் தொலைநோக்கு பார்வை, ஒரு 40 ஆண்டு கால அரசியல் களத்தில் நிற்கிறேன். நான் இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிறேங்க. seeman கட்சியை 2026 அடியோடு முடிவுரை எழுதுறதுக்கு தான் vijay வந்திருக்கார்.
vijay.
விஜயின் வருகை யாருக்கு? இப்போ நீங்கள் அதிமுக காரன் vijay கூட போக மாட்டான். ஏன் போக மாட்டேன்னா, அவன் எம்ஜிஆருடைய ஃபேன், எம்ஜிஆருடைய ரசிகர்கள், இந்த அம்மாவுடைய ரசிகர்கள், கலைஞர் எதிர்ப்பு, இதான் திமுகன்ற அதிமுகன்ற மாதிரி இருக்கு. அவன் எங்கேயும் போக மாட்டான். அவன் பேசாமல் இருப்பான். 3 அணி, ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, தினகரன் அணி, சசிகலா அணி, எனது தலைமையிலான அணி, இப்படி தான் கிடப்பானே தவிர எந்த கட்சிக்கு நீங்கள் எங்கேயாவது போயிருக்கோம், அதிமுக சார சாரையாக போயிருக்கான வேற கட்சிக்கு போக மாட்டான். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஐடியாலஜியான இயக்கம், கொள்கை ரீதியான இயக்கம். கலைஞரின் அந்த உடன்பிறப்பு என்ற வார்த்தைக்கு கட்டி போட்டு கிடக்கிறவன். கலைஞரின் உடன்பிறப்பு என்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய உழைப்பு இன்னைக்கு இருக்கு. ஆனால் அடுத்து உதயநிதியுடைய ஒரு மிகப்பெரிய எழுச்சி இன்றைக்கு தமிழகத்தில் அவருடைய நடவடிக்கை நல்லாவே தெரியுது. இப்போ அவங்கெல்லாம் அந்த அடிப்படையில் இருக்கக்கூடியவங்க. அண்ணா, பெரியார், திராவிட இயக்க சித்தாந்தம், பொதுவுடைமை இயக்கத்திலிருந்து எங்கேயும் போக மாட்டாங்க. காங்கிரஸ் பேர் இயக்கம் வலுவாக இருக்கக்கூடிய இயக்கம். விடுதலை சிறுத்தைகள் கோட்டையாக இருக்காங்க, கொள்கை கோட்டையாக சிறுத்தைகள் இருக்கு. எந்த கட்சியிலிருந்தும் போக மாட்டான். இப்போ எந்த கட்சியிலிருந்து போறான்னு கேட்டால் seeman கட்சியிலிருந்து தினசரி கொஞ்சம் நெஞ்சம் பேர் இருந்து போயிட்டான். நீங்கள் இப்போ 2026 தேர்தலில் seeman வந்து 1% ஓட்டுக்கு மேலே வாங்க முடியாது.
ஏன்னா 1%ன்றீங்க.
இதுதான் எழுதி வச்சுக்கி. இவர் 8% 8% வாங்கிட்டேன், நான் தான் பெரிய கட்சி அப்படி ரூட்லாம் கொடுத்து பார்க்குறேன். என்னை விட யார் 10 ஆண்டுகளே. அண்ணா வந்து 49ல கட்சி ஆரம்பித்தார். ஆரம்பித்து திமுக தேர்தலில் போட்டியிடாத இயக்கம் சொன்னார். பெரிய ஆள் மாதிரி பேசி காட்டுற வரலாறை படி இல்லை தெரிஞ்சுக்க. 56ல் திருச்சியில் அண்ணா வந்து மாநாடு போட்டார். திமுக தொண்டர்களை பூரா கூப்பிட்டு 2 பெட்டி, சேப்பு பெட்டி, பச்சை பெட்டி.
ஓ.
தேர்தலில் களத்தில் திமுக நிற்கணுமா வேணாமா? வேணான்றது சேப்பு பெட்டியில் போடு, வேணுன்றாலும் பச்சை பெட்டியில் போடு. பச்சை பெட்டியில் போட்டு ஓட்டு எண்ணிக்கை கூடிருச்சு. 56ல் முடிவெடுத்து தேர்தல் களத்துக்கு திமுக வருது. seeman 234 தொகுதியிலையும் எங்கேயும் டெபாசிட் போகல திமுகவுக்கு. 15 இடம் வெற்றி, அதான உண்மையான வெற்றி. 62ல் 50 இடம், 67 ஆட்சி, 67 அண்ணா போட்ட விதை இன்னைக்கு வரைக்கும் இன்னும் 100 ஆண்டுகள் இங்க வந்து திராவிட இயக்கத்தின் விதையை எந்த கொம்பனாலும் சாய்க்க முடியாது. அது அந்த அளவுக்கு பெரியார் அண்ணாவும் விதை போட்டிருக்காங்க.
ம்.
ஆனா நீ வந்து தமிழ் தேசியம் என்று பேசி டெபாசிட் வாங்கியிருக்கியா? ஒரு ஊராட்சியில் ஒரு பேரூராட்சியில் உனக்கு மெம்பர் இருக்கானா? நீ எதுக்கு பேசுற? போனி, நீ பேசுற கதை போனியாகாத கதை. ஏற்கனவே தமிழ் தேசியம் பேசி மபொசி சரண்டரானாரு. மபொசி சரண்டரு எடுக்கல. சீப்பு ஆதித்தன் சரண்டரு, EVK Sampath காங்கிரஸ்ல ஐக்கியம். தமிழ் தேசியம் பேசினால் தமிழ் தேசியம் பேசினா யார் உருப்பிட்டா? ஏன்னு கேட்டால் தமிழ் தேசியத்தை வார்த்தெடுக்கிறது திராவிட இயக்கம் தானே. தமிழுக்காக தமிழன் கலாச்சாரம் பண்பாடு நாகரிகத்தை காக்கக்கூடிய அரண் அகழி திராவிட இயக்கம். அப்புறம் நீ என்ன? இன்னைக்கு கூட நம்முடைய பழ நெடுமாறன் அவர் அன்றைக்கே சம்பத்தோட போனவர், அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர், திமுக அவரு சம்பத் வெளியேறும் போது போனவர், அப்படியே காங்கிரஸ் இருந்தாரு. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை சந்திப்பதற்கு நல்ல நூற்றாண்டு அழைப்பதற்காக போகும்போது முதலமைச்சருடைய அந்த தொடர்ந்து கலைஞர் எதிர்ப்பாளர் சம்பத்து காலத்திலிருந்து நெடுமாறன் இன்றைக்கு வரைக்கும். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் அவரை வரவேற்ற காட்சியை நம்ம பார்க்கிறோம். தாண்டா திராவிடம், யாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய திராவிடம். இன்றைக்கு நெடுமாறன் ஐயா அவர்கள் திராவிடத்துடைய தளபதியை கூப்பிடுறாருன்னா அப்படி என்ன அர்த்தம்?
நேற்று seeman என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது நீ சாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லைன்னு சொல்றீல்ல, அவ்வளோ பெரிய நீ அப்பா டக்கரா இருந்தால் ஆந்திராவில் கட்சி தொடங்கு, ஆந்திரா கர்நாடகா எல்லாத்தையும் கட்சி இருக்கானாக்க உலக வெற்றிகளாம் வச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சர்ச்சையாக பேசியிருக்காருல்ல.
நீ அதை பத்தி எதுக்கு நீ கவலைப்படுற? அவர் எப்படி வேணாலும் வச்சுட்டு போறாரு. நீ தமிழினத்துக்காகவே பாடுபடுறீங்கள, உலக தமிழினத்தினுடைய நாம் தமிழர் கட்சி உலக நாம் தமிழர் கட்சின்னு வை. சீப்பு ஆதித்தனார் தொடங்கின அந்த கட்சியை கடை வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கிற அதானே நீ கட்சியா நடத்துற, சாதி கட்சி நடத்துற, சாதி வன்மத்தோடு நடத்துற, அதான் நடத்துற. தேவையில்லாத சர்ச்சை. vijay வந்து இப்ப அவருக்கு என்ன ஆச்சரியம் ஆகி போச்சுன்னா, என் தம்பி தம்பின்டாரு. அவன் வலைதளத்துல பூரா கத்துனாங்க, தம்பி வந்துட்டாரு எங்க அண்ணனுக்கு துணையா துணையா தம்பியுடையான் படைக்க அஞ்சான்னுட்டு இருந்தாங்க. தம்பி வந்து இவ்வளவு பெரிய ஆப்புப்பான்னு எனக்கு கருதலை. இப்ப மயக்கம் தெரியாம பித்தம் பிடிச்சது போல ஏற்கனவே ஒரு ஃபுல் அடிப்பார்னு கேள்விப்பட்டேன். இப்போ இரவும் பகலும் பகல் குடிக்காரனா நைட்டு குடிக்காரனா மாறி சீமா கதறான் உளறான்ல பாருங்க.
குடிச்சுட்டா பேசுறாங்க, குடிச்சுட்டா சார் பேசுறாரு நீங்க.
மறுபடியும் நான் கருணாநிதி சிலையெல்லாம் உடைப்பேன். எதுக்குடா? நான் உனக்கு தைரியம் இருந்தா நான் நேருக்கு நேரே கேட்டேன். நேருக்கு நேரே கருத்தாய்வு கூட்டம் நடத்தினாங்க பேனாசனை வைப்பதாக சென்னையில். அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு பேசிட்டு ஓடிட்ட தப்பிச்சு. நான் பேசும்போது இருக்கணும், நீ பேசுறதுக்கு நான் இருந்தேன்ல, நீ பேசும்போது பேசாதுன்னு எதிர்த்து சொன்னேன்ல, ஆனால் நான் பேசும்போது ஓடிட்டேன். அப்போ நான் என்ன சொன்னேன், நீ வந்து சிலையை உடைச்சா உன் மண்டையை உடைப்பேன்னு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், நீ எதுக்கு இதை பற்றியே பேச மாட்டேன்ற? பட்டேலுக்கு செலவு வச்சுருக்காங்க, பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாயில வச்சுருக்காங்க. அப்போ நீ பிஜேபி ஆள் தானே, அதை பேசுறியா? ராமருக்கு கோயில் கட்டுவதற்காக வரலாற்று சின்னம் பாபர் மசூதி இடிச்சிருக்கான், அதை பற்றி பேசுறியா?
காஷ்மீர்ல 370 எடுத்திருக்கான், அதை பத்தி பேசுறியா? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர்றோம்ன்றான், அதை பத்தி பேசுறியா? எதையும் பேசுறது இல்லை. மாங்காய் மடையங்கனக்கா என்கிட்ட ஆட்சியை கொடுங்க, நான் என்ன செய்வேன் தெரியுமா? நேராக காவேரிக்கு தண்ணி விட்டு, காவேரிக்கு தண்ணி விட்டு என்னடா பண்ணுவேன்? நீ கான்ஸ்டியூஷன்ல முதலமைச்சர் பதவி ஏற்றுட்டு காவேரியில் தண்ணி இல்லாட்டி நேராக போய் கர்நாடகத்தில் போய் தண்ணியை உடச்சி கொண்டு வந்துருவி, மம்முட்டி எடுத்துட்டு போய் லூசு பைய மாதிரி பேசுகிறான். சட்ட ரீதியான போராட்டத்தை நடத்திட்டே இருக்கணும், நடத்தி தான் இவ்வளோ பெரிய வெற்றி. இலங்கையில் நம்முடைய ராமேஸ்வரம் மீனவர்களை சுடுறாங்கன்னு சொன்னால் நான் வந்தா நீ என்ன நேரம் துப்பாக்கி எடுத்து கடலில் போயிடுவியா? நீ உனக்கு அந்த அதிகாரம் இருக்கா? ஏமாத்தாத. என்ன கலைஞர் சிலையை நீ வந்து என்ன கிழிச்சிருவ? அத்தைக்கு மீச முளைச்சாதான் ஆட்சிக்கு வந்தாதானா? நீ சரியான ஆம்பளை இருந்தா என்ன சொல்லணும் வச்சு பாருங்க. இப்போ என் படையை திரட்டி நான் வந்து உடைக்கிறேன்னு சொல்லு. திராவிட இயக்கத்தை பொறுத்தளவில் தந்தை பெரியார் தன்னுடைய பையன் மாதிரி கருணாநிதி வயது, அன்னைக்கு கலைஞருடைய வயது, அவருக்கு சிலை வைச்சாரா? உயிரோடு இருக்கும்போதே கலைஞர் உயிரோடு இருக்கும்போது பெரியார் சிலை வைத்தார். இன்னைக்கா வைக்கிறாங்க சிலை? அவர் யாரு? சமூக நீதியினுடைய தலைவர். ஒரு 80 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தவர். அவர் பேரை வைக்காம உங்க ஆத்தா பேரை வைக்க முடியும்? யார் பேரை வைக்க சொல்ற? இல்ல விஜயலட்சுமி பேரை வைப்போமா? இல்ல கயல்விழி பேரை வைப்போமாடா? இல்ல அவங்க பேரை வேணா வைப்போமே. துணைவி மனைவி. அப்ப விஜயலட்சுமி யாரு, கயல்விழி யாரு? நீ கலைஞரை வந்து அட்டாக் பண்றிய, நான் என்ன கேட்கிறேன், விஜயலட்சுமி உனக்கு என்ன வேணும், கயல்விழி உனக்கு என்ன வேணும், மனைவி யாரு, துணைவி யாரு? இதுல இப்படி பேசுனா தாங்குவியா நீ? தாங்க மாட்டேன். நாங்க திராவிட இயக்கம் பேசி ஆட்சியை பிடிச்சவங்க, பேசிய திராவிட இயக்கம் வந்தவங்க. நாங்க திரும்ப தாக்குனா நீ கலைஞருடைய ஒரு சிலை எடுத்தா 100 தலை உருளும் அப்படின்னு நாங்க சொல்றோம். நீ வா, இந்த சவாலை ஏத்துக்க. உடைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க, உன் கட்சியை உடைஞ்சு நார் நாரா போயிட்டு இருக்கப்பா. இப்ப எனக்கு கிடைக்கிற தகவல் காளியம்மா சகோதரியே போறதா தகவல். முடிஞ்சா தடுத்து பாரு, உனக்கு தகவலா குழு கொடுக்குறேன்.
என்ன சார் சொல்றீங்க?
என்ன நீ நம்ம குழு கொடுக்குறேன் உனக்கு கூட உடைச்சு பாரு, நீ உடைஞ்சு போயிட்டு இருக்கு.
நிஜமாவா?
நீ கலைஞர் சிலையை உடைக்கல, அப்புறம் வா பாப்பான். நீ கம்பை தூக்கிட்டு அருவாளை தூக்கிட்டு வரும்போதெல்லாம் நாங்கள் பூ பறிச்சுக்கிட்டு இருப்போம். நாங்களாம் பூ பறிச்சுக்கிட்டு உடைச்சிட்டு போவ லூசு பேல. நான் என்ன சொல்றேன், நீ பேச வேண்டிய பேச்சு செய்ய வேண்டிய வேலை. அக்கா காளியம்மா அக்கா கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கு. எனக்கு கிடைச்ச அதிகாரப்பூர்வமான தகவல், உன் கட்சியில் முக்கியமானவங்களாம் போறதாக தகவல். கட்சியா இருக்காது, கட்சியே இல்லை, காயிலாங்கல்ல தூக்கி போட்டுட்டாங்க உன் கட்சியை. திரள் நிதி உனக்கு என்ன 2 வருஷத்தை வச்சு ஆப்பு வச்சுட்டாரு. ஒன்று, இவ்வளவு நாள் திரள் நிதி திரட்டி அந்த திரள் நிதியின் மூலமாக ஒரு ஈழத்தமிழனுக்கு நீ உதவி செஞ்சிருக்கியா? ஒரு அகதி குடும்பத்தை நீ படிக்க வச்சிருக்கியா? ஈழத்தமிழுக்காக போராடி இருக்கியா? என்ன போராட்டம் நடத்திருக்க? திரள் நிதி திரட்டி கோடிக்கணக்கான ரூபாயில் பங்களா வாங்கியிருக்க, கோடிக்கணக்கான ரூபாயில கட்சி அலுவலகம் நடத்துற, கோடிக்கணக்கான ரூபாயில சுத்தி ரவுடி பள்ளியில் வச்சுக்கிட்டு 100 காரில் போட்டு எளிமையானவனா அண்ணா வந்து சாதாரணமாக வெத்தலை பொடியை போட்டுக்கிட்டு மூக்கு பொடியை போட்டுக்கிட்டு, என் கூட இருந்த ஒரு நண்பர் சொல்வார், 56 மாநாட்டுக்கு திருச்சிக்கு வந்துட்டு இருக்காரு அண்ணா காரில். அந்த வரவேற்பு வளைவு ஆர்ச் கீழே விழுந்து கிடக்கு. காலை 5 மணிக்கு இவங்க போயிட்டு இருக்காங்க மாநாட்டுக்கு தொண்டர்கள். சண்முகம் என் கூட இருந்து சொல்றாரு, அண்ணா இறங்கி இந்த ஆர்ச்சை தூக்கி கட்டிக்கிட்டு இருக்காராம். அந்த எளிமடா, அதான இன்னைக்கு வரைக்கும் அசைக்க முடியல திராவிட இயக்கத்தை. கள்ளக்குடி போராட்டத்தை கலைஞர் நடத்தினாரே, நங்கவரம் போராட்டம் நடத்தினாரே, நீ ஒரு போராட்டம் என்ன சாதிக்குன்னு சொல்லு. இப்போ தமிழ் தேசியம், திராவிட தேசியம், பெரியார் தமிழ்நாடு கேட்டார், திராவிட நாடு கேட்டார், மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு முன்னாடி தமிழ்நாடு கேட்டாரு. நீ சரியான ஆளு, தமிழ் தேசியம் தனி தமிழ்நாடு கேள்றா நீ, உன் பின்னாடி நாங்கள் வர்றோம். தனி தமிழ்நாடுக்கா நீ துப்பாக்கி அந்த தயாரா? உன் பின்னாடி நான் நிற்கிறேன், உன் முன்னாடி கூட நிற்கிறேன், என் பின்னாடி வர்றியா? சும்மா ஏமாத்த வளரக்கூடாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கலைஞர் குடும்பத்தை இழிவாக பேசுவது, கலைஞர் சிலையை உடைப்பேன்னு சொல்றது, இதனால திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை வாங்கிடலான்னு பார்க்குறேன். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அதிமுக திமுக ரெண்டுக்கும் பிடிக்காத வாக்காளர் இருக்கான். ஒரு 10லேருந்து 12 பேர் இருக்கான். இது தொடர்ச்சியாக இந்த 60 ஆண்டு காலம் நாங்கள் பார்த்துட்டு வர்றோம். பார்த்துட்டு வந்தால் நீங்கள் விஜயகாந்துக்கு போட்டாங்க. 2011 அதிமுகவுடன் சேர்ந்த உடனேயே அவர் எத்தனை சதவீதம் ஓட்டு குறைஞ்சி போச்சு? காரணம் அதிமுகவுடன் சேர்ந்ததுனால். அதே போன்றுதான் வைகோ 96 நான் எம்பிக்கு நிற்கிறேன், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதிமுக கூட்டணி, 3வது இடம், 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்குறேன். திரும்ப இன்னைக்கு வாங்க முடியுமா? திமுக அதிமுக மாற்றாக வைகோவை கருதுனாங்க, மூப்பனாரை கருதுனாங்க. இன்னைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் வாங்க முடியுமா? அது மாதிரி உனக்கு ஓட்டு போட்டேன். இப்போ அவன் யாருக்கு போட போறான்னா விஜய்க்கு போட போறான்.
ஓ
vijay எப்படியும் 7% 8% ஓட்டு வாங்குவார். அந்த யார் ஓட்டுன்னு கேட்டால் முழுக்க முழுக்க சீமானோட ஓட்டு அங்கே போயிடுச்சு, மடைமாற்றம் ஆயிடுச்சு இப்பயே. அதில் 1-2 பேர் தப்பிச்சு போயிடக்கூடாது, நம்ம விஜய்கிட்ட போயிடும் ஓடிட்டு இருக்கேன். முடிஞ்சா கட்சியை காப்பாத்து, இல்லாட்டினா ஓடி. இதான் முடிவு. கலைஞர் சிலையை உடைப்போம், பேனா உடைப்போம் இருக்கலாம். இன்னொருத்தன் பிறந்தவரும் தமிழ்நாட்டில் தெரிஞ்சுக்க, எழுதி வச்சுக்க. அதில் எச்சரிக்கை, நீ திமுக எதிர்ப்பு வாக்கு வாங்கில, திமுக எதிர்ப்பு வாக்கு வாங்கி அதிமுகவுக்கு தான் போகும். அதிமுக பல்வேறு கூறுகளாக உடைந்தாலும் அதிமுக தான் போகும். அதனால இந்த vijay கட்சி ஆரம்பித்ததுடைய நோக்கம் சீமான காலி பண்றதுக்கு தான். காலி ஆயிட்டா 2026 நாம் தமிழர் கட்சி மூடு விழா. 2027 அந்த கட்சியே இருக்காது. seeman தமிழகத்தில் அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.